என் அன்பு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளையில கர்த்தர் தாமே உங்களோடு இந்த கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சியின் மூலமாய் பேசுவாராக. கர்த்தர் இந்த காலை வேளையில உங்களுக்காய் கொடுக்கிற அருமையான ஒரு வாக்குத்தத்தம் சங்கீதம் 22:24 வசனம் சொல்கிறது, உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். தம்மை நோக்கி கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். இன்னைக்கு நீங்க நினைக்கலாம், வாரத்துல முத நாள் காலையிலேயே இந்த போராட்டம் ஆரம்பிச்சிச்சே, என் வேலையில என் தொழிலில் இந்த மனுஷன் நிமித்தமாக இந்த உபத்திரவம் தொடங்கி விட்டதே, இந்த போராட்டம் துவங்கி விட்டதே, இந்த வீண் பேச்சு, என்னை பற்றிய அவதூறான பேச்சை இந்த மனுஷன் தொடங்கிட்டானே, இந்த தேவை வந்துருச்சே, இந்த கடன் வந்துருச்சே, இந்த வியாதி, இந்த பலவீனம், இந்த வலி வந்துருச்சே, இந்த உபத்திரவத்துக்கு ஒரு முடிவு இருக்காதா? இந்த போராட்டத்துக்கு ஒரு முடிவு இருக்காதா? இந்த பலவீனத்துக்கு ஒரு முடிவு இருக்காதா? இந்த சத்ருவுடைய பேச்சுக்கு ஒரு முடிவு இருக்காதா என்று நீங்கள் தவித்து கொண்டு இன்றைக்கு கவலைப்பட்டு கொண்டு இந்த காலை வேளையில கர்த்தரை நோக்கி நீங்க அழுது கொண்டு இருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, உங்களுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ண மாட்டார். அவர் தம்முடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கவும் மாட்டார். நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடுகையில் உங்களுடைய சத்தத்தை அவர் கேட்கிறவராய் இருக்கிறார். உங்கள் ஜெபத்தை கேட்கிறவராய் இருக்கிறார். உங்கள் ஜெபத்தை தள்ளாதவராய் இருக்கிறார். நீங்க படுகிற உபத்திரவம், நீங்க போகிற பாதை, உங்க கண்ணீர், உங்களுடைய கவலை, உங்களுடைய வேதனை, உங்களுடைய கஷ்டம், உங்களை தொல்லை பண்ற அந்த மனுஷனை பற்றி, நீங்க படுற அந்த வியாதியை பற்றி கர்த்தர் நன்கு அறிந்தவராக இருக்கிறாருங்க. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நிச்சயமாகவே முடிவுண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. நீங்க மனுஷன்ட்ட போய் உங்க கவலையை கொட்டாதபடிக்கு கர்த்தருடைய சமூகத்துல வந்து, கர்த்தருடைய பிரச்சனத்துல வந்து உங்க பிரச்சனையை ஆண்டவருக்கு சொல்லுகிறபடினாலே, கர்த்தரிடத்துல சொல்லுகிறபடினாலே ஆண்டவர் சொல்றாரு, உங்க ஜெபத்தை நான் கேட்டிருக்கிறேன், உங்க ஜெபத்துக்கு நான் பதில் கொடுப்பேன், உங்க போராட்டத்துக்கு ஒரு முடிவை கொண்டு வருவேன், உங்க சுகவீனத்துக்கு பலவீனத்துல நான் ஒரு சுகத்தை கொடுப்பேன், ஒரு விடுதலையை கொடுப்பேன். நீங்க பார்த்த அந்த பொல்லாத மனுஷர், அந்த சத்துரு உங்க வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல, உங்களுடைய தொழில உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்களே, உங்களுக்கு ரொம்ப தொல்லை கொடுத்தாங்களே, நீங்க அவங்கள தேடியும் காணாதபடிக்கு அந்த சத்துருவை உங்களிடத்திலிருந்து விலக்குவேன் என்று கர்த்தர் இந்த காலை வேளையிலே அவர் வாக்கு பண்ணுகிறார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்கள் கண்களிலிருந்து வடிகிற கண்ணீரை துடைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் உபத்திரவத்தை அவர் அற்பமாயிட மாட்டார். உங்கள் உபத்திரவத்திலே உங்களோடு வந்து அந்த உபத்திரவத்திலிருந்து, அந்த பாடுகளிலிருந்து அவர் உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த நாள், இன்றைக்கு உங்கள் அற்புதத்தின் நாள், இன்றைக்கு உங்கள் இரட்சணிய நாள், இன்றைக்கு உங்கள் விடுதலையின் நாள். இன்று கண்ட எகிப்தியனை இனி நீங்கள் காண்பதில்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.